தன்னோட வேலை நேரம் போக மாலை நேரத்தில் ஆரம்பிச்ச ஒரு சிறு உணவகம் ஆரம்பிச்ச 15 வருடங்கள்ல இன்னைக்கு Chennai Velachery Dandeeswaram நகர்ல ஒரு முக்கியமான உணவகமாக மாறி இருக்கு இந்த அந்திக்கடை. நிறைய விதவிதமான பாரம்பரிய தின்பண்டங்கள் மற்றும் உணவுகளை தரம் குறையாம கொடுக்கறதன் மூலமா எல்லா வயது வாடிக்கையாளர்களையும் தன் அந்திக்கடைக்கு வரவழைக்கிறாரு இதன் உரிமையாளர் திரு சத்யநாராயணன். ஒரே ஒரு உணவகம் நடத்தினாலும் அதை எவ்வளவு நேர்த்தியா நடத்தணுங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இந்த அந்திக்கடை.
அந்தினா ஈவினிங் ஆக்சுவலாக. ஸோ நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இந்த ஈவினிங் 5:30க்கெலாம் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்தோடனே கொஞ்சம் டைம் இருக்கும். ஸோ அந்த டைமில் ஈவினிங் ஷாப் ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கலாங்கிறதுக்காக தான் அந்த அந்திக்கடைங்கிற பேரே. ஸோ சூப்பர் மார்க்கெட் வாசலில் கியாஸ்க் மாதிரி ஒன்று ஆரம்பிச்சு, ஸோ அது மூலமாக வந்து ட்ரெடிஷ்னல் ஃபுட் கொடுத்துட்ருந்தோம். ஸோ ஸ்லோலி அது எங்களையும் அறியாமல் ஸ்லோலி அது வந்து ரொம்ப நாங்கள் அது கூட அட்டாச் ஆகி, so it has become a brand, now it has become a restaurant. Evening ஒரு 4:30 5 o'clock அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெடிஷ்னல் அந்த காலத்து ஃபுட்டு எல்லாம் அந்த கொழுக்கட்டை, ஸ்வீட் கொழுக்கட்டை, பொடி கொழுக்கட்டை, அப்புறமா அந்த அம்மினி கொழுக்கட்டை, இந்த இனிப்பு சுழியனு, என்னென்னலாம் ட்ரெடிஷ்னல் வெரைட்டிஸ் எவ்வளோ பர்ஃபெக்டாக இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணுமோ அப்படி கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, வீட்டிலலாம் நம்ம வந்து இந்த கொழக்கட்டை, அம்மினி கொழுக்கட்டை, பொடி கொழுக்கட்டை இதெல்லாம் வீட்டில் தான் சாப்பிட்ருப்போம். இங்கே வந்தால் நான் இப்போ வந்தாலும் அம்மினி கொழுக்கட்டை சாப்பிடாம இருக்க மாட்டேன். ஸோ என்னை பார்த்தாலே அவங்க வந்து அம்மினி கொழுக்கட்டை எடுத்துகிட்டு வந்துருவாங்க. ஸோ நிறைய வெளியில கிடைக்காத ஐட்டம்ஸ் இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த சம்பா கோதுமை உப்புமா இதெல்லாம் எங்கே கிடைக்கும்? ஸோ ஹோம்லியாக பண்ணுறதெல்லாம் வேற லெவல். நிறையா ஹோம்லியான ட்ரெடிஷ்னல் ஃபுட்ஸ் பண்ணுறாங்க.
இந்த குழி பணியாரம் ஸ்வீட்டு, குழி பணியாரம் காரம், அப்புறமா இந்த இலை ஸ்வீட்டில் இலை கொழுக்கட்டைன்னு ஒன்று கொடுக்குறோம். அப்புறம் இன்றைக்கி இந்த வாழைப்பூ பக்கோடா போட்டிருக்கோம். அந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு புது புது ஐட்டம் 2-3 ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் போடுறதை தவிர்த்து எங்கள் ரெகுலர் மெனுவே கொஞ்சம் ஓரளவுக்கு யூனிக்காக தான் இருக்கும்.
ஸோ ரொம்ப யூனிக்காக இருக்கும் ஐட்டம்ஸ்லாம், ரொம்ப பயங்கர டேஸ்டியாக இருக்கும். குவாலிட்டியில் எப்போவுமே காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. இங்கே கிடைக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் வெளியிலலாம் அவ்வளோ ஈஸியாக எங்கேயும் கிடைக்கிறது இல்லை. ஸோ இங்கே பர்டிகுலராக வந்து இந்த இலை வாழை இலை கொழுக்கட்டை, அப்புறம் அந்த கீரை வடைலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எப்போ வந்தாலும் இங்கே வந்து கண்டிப்பாக கொழுக்கட்டையும் கீரை வடையும் சாப்பிட்ருவோம். ரொம்ப நல்லாயிருக்கும் இங்கே. ஆக்சுவலாக இது ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இங்கே வரோம். அப்போ ரொம்ப குட்டி ஷாப்பாக இருந்தது. அப்போ என்ன குவாலிட்டி கொடுக்குறாங்களோ அதே குவாலிட்டி இப்பயும் மெயின்டைன் பண்ணுறாங்க.
நாங்கள் ஆரம்பித்து 15 இயர்ஸ் ஆகுது. 15 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்த ஒரு வரவேற்பு இன்னமும் இருக்குது. ஆனால் இப்போ வரவேற்பு எங்கே ஜாஸ்தியாக இருக்குன்னா யார் நல்ல ஃபுட் கொடுக்குறாங்கங்கிறது தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து 15 இயர்ஸ் பிஃபோர் நாங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ஃபுட் ஆரம்பிக்கும் போது வெரி ஃபியூ பிளேயர்ஸ் தான் ட்ரெடிஷ்னல் ஃபுட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து தெருக்கு தெரு நிறைய பேர் ட்ரெடிஷ்னல் ஃபுட் கொடுக்குறாங்க. ஆனால் யார் நல்லா கொடுக்குறாங்க, கன்சிஸ்டன்ட்லி யார் நல்லா கொடுக்குறாங்கிறது தான் இப்போது கீயே. அந்த கீ ஆஃப் the மார்க்கெட்டை பிடிச்சிட்டோம்னாலே we can succeed.
2018இல் இங்கே இந்த ரெஸ்டாரண்ட் இருக்குன்னு தெரிய வந்துச்சு. அப்போ இருந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்துட்டு சவுத் இந்தியன் சாப்பிட்னாலே இங்கே தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். உடம்புக்கு எந்த ஒரு கெடுதலுமே இல்லைங்கிற ஒரு ஃபீலிங் எப்பயுமே இந்த ட்ரஸ்ட் இருக்குது இந்த இதில்.
நல்ல உணவு அப்படின்னா வந்து it has to be Tasty, you should not do anything to your stomach. அதுதான் வந்து நல்ல உணவு என்னை பொறுத்த வரைக்கும். ட்ரெடிஷ்னல், மாடர்ன், ட்விஸ்ட்டு அதெல்லாம் அப்புறம். ஸோ வயிற்றுக்கு எந்த கெடுதல் பண்ணக்கூடாது, சுத்தமாக தயாரிக்கணும், சுத்தமாக கொடுக்கணும். ஸோ அதுதான் நல்ல உணவு. மக்களுக்கு வந்து என்ன தேவைன்னா நல்ல சர்வீஸ் வேணும், ஹைஜீனாக இருக்கணும், ஃபுட் கன்சிஸ்டண்ட்டாக குட்டாக கொடுக்கணும், கன்சிஸ்டண்ட்டாக நல்ல ஃபுட் கொடுக்கணும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு மாதிரியும் இன்னொரு நாளைக்கு இன்னொரு மாதிரியும் கொடுக்காம ஓரளவுக்கு கன்சிஸ்டண்ட்டாக கொடுத்தாலே மக்களுக்கு அது வந்து பிடிக்குது. ஸோ 10 டைம்ஸ் ஒரு கடைக்கு ஒருத்தவங்க வராங்கன்னா அதில் at least 9 times they have to be happy. So this and there அப்போ எப்போதுமே எல்லா பிஸ்னஸ்லையும் இருக்கும். ஸ்டாண்டர்ட் ஃபிக்ஸ்டட் மெனுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒன்று வச்சுருக்கோம். ஈவினிங் டைமில் 2-3 காம்போஸ் இருக்குது. அது இல்லாமல் டெய்லி டெய்லி ஸ்பெஷல் மெனுஸ் நாங்கள் போடுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டு உப்புமா போட்டிருக்கோம், சம்பா வீட்டு உப்புமா போட்டிருக்கோம், வாழைப்பூவில் பக்கோடா போட்டிருக்கோம். ஸோ ஒரு நாளைக்கு ஜவ்வரிசி வடை போடுவோம், ஒரு நாளைக்கு இந்த கடப்பாவில் இட்லி போடுவோம், ஒரு நாளைக்கு சொதியில் இட்லி போடுவோம். இது எங்களோட காஞ்சிபுரம் இட்லி ஒன்று இருக்குது. அது நாங்கள் அந்த இலையில ரேப் பண்ணி அதோடயே வந்து வேக வச்சு எக்ஸாக்டாக காஞ்சிபுரமில் எப்படி இருக்கோ கிட்டத்தட்ட அதே மாதிரியே இருக்கும். இந்த காஞ்சிபுரம் இட்லி வந்து எங்களுக்கு வந்து சாட்டர்டே சண்டே கிடைக்கும். சொதி இட்லி வந்து சண்டே கிடைக்கும். கடப்பா இட்லிங்கிறது வந்து சாட்டர்டே கிடைக்கும். இந்த சாட்டர்டே சண்டே வந்து நாங்கள் வந்து இந்த கொஸ்து கொடுப்போம். அதாவது சட்னியோட சேர்த்து நார்மலாக வந்து ரெட்டு, ஒயிட்டு, க்ரீன் சட்னி இருக்கும். இந்த க்ரீன் சட்னிக்கு பதிலாக ஒவ்வொரு சாட்டர்டே சண்டேவும் கொஸ்து கொடுப்போம். ஸோ இது வந்து கொஸ்து வந்து கத்திரிக்காய் கொஸ்து. ஸோ அது வந்து இந்த பொங்கல் கூடயோ இட்லி கூடயோ சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய ஐட்டம்ஸு ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒன்று ஸ்பெஷல்ஸ் தவிர்த்து எங்களோட ஸ்டாண்டர்ட் மெனுவும் இருக்கும்.
ஸோ காஸ்ட் வைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாமினல். இவன் கொடுக்குற குவாலிட்டி, ஆம்பியன்ஸ், இதுக்கு இவன் கொடுக்குற காஸ்ட் ரொம்பவே நாமினல் தான் சொல்லணும். பக்கத்தில் இன்னும் நிறையா ரெஸ்டாரண்ட் போனீங்கன்னா இதை விட டபுள் மடங்கு இருக்கும். அட்லீஸ்ட் 1.5 டைம்ஸாவது இருக்கும் காஸ்ட். ஸோ காஸ்ட் வைஸ் ரொம்ப எஃபிஷியன்ட் தான்.
ஸோ ஆவரேஜாக ஒரு பர்சன் வந்து இங்கே வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு போகணுன்னா 100 to 120 rupees per head anything. எங்கள் மீல்ஸும் பார்த்தீங்கன்னா 120 rupees charge பண்ணுவோம், 125 rupees charge பண்ணுறோம். So 125 rupees is an unlimited meals. So in and around that தான் இருக்கும் எப்போதுமே. 125 rupees நீங்கள் கையில் வச்சுருந்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டோ லஞ்சோ டின்னரோ you can have it fully and go. So அந்த மாதிரி இருக்கும்.
இந்த கடை எப்படின்னா எவ்வளோ கும்பல் வந்தாலும் வெயிட் பண்ணி சாப்பிட்டுட்டு தான் போவாங்க.
எவ்வளோ கும்பலாக மழையாக இருந்தாலுமே சரி, they wait and then they take. So அதுவே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல sign, so this growing up அப்படின்னு. இவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, he literally come down and talk to us and ask, இது எப்படி இருக்குது, வேறு என்ன வெரைட்டி வேணும், அதெல்லாம் கேட்பார் கஸ்டமர்ஸ் கிட்ட. அண்ட் நல்ல ஒரு இந்த வீக்னா இந்த வீக்கெண்டில் ஒரு வெரைட்டி, ஃப்ரைடேஸ்க்கு ஒரு வெரைட்டி, அது மாதிரி புது புது innovations he tries. It's South Indian இதில் it is and north fusion of North இந்தியனும் இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா it suits everybody, all age groups. அதுதான் மெயின். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பிடிக்கும், அடல்ட்ஸ்க்கு, old people, everybody you can see them here. And as actually this place is become a friendly abode.
இங்கே வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறோம், அந்த மாதிரி இருக்குது. And it has reached a lot of places, not only here. So நாங்களே இன்ஃபேக்ட் சொல்லிட்டு இருந்தோம், நீங்கள் திரும்ப வேற எங்கேயாவது ஆரம்பிங்களே அப்படின்னு. But is very particular about quality. He doesn't want to compromise on that.
So it is not the matter நிறைய அவுட்லெட்ஸ் ஓப்பன் பண்ணணுங்கிறது பெரிய இது கிடையாது. இருக்கிற அவுட்லெட்டில் ஒழுங்காக கொடுக்குறோமா, ஒழுங்காக இன்னும் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணலாம். நாங்கள் நிறைய ஃபீட்பேக்ஸ் லிசன் பண்ணிகிட்டே இருப்போம், இன்னும் எப்படி செய்யலாம். எங்களோட பாதி மெனு டிசைட் பண்ணுறதே எங்கள் கஸ்டமர்ஸ் தான். இந்த சொதி இட்லிலாம் வந்து எனக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு திருநெல்வேலி கஸ்டமர் ஒருத்தவங்க, நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள் இதைன்னு சொல்லி சொல்லி எங்களை சொதி வர வச்சு அது ஒரு மெனு ஆயிடுச்சு, பார்ட் ஆஃப் the menu ஆயிடுச்சு. ஸோ அதனால் we listen to customers actively. So அது மூலமாக டெவலப் பண்ணது தான் இது. இப்போது வந்து சாப்பிட்டு முடித்தோன்னே if you like the food, வெளியில் ஒரு பெல் ஒன்று இருக்குது, லைக் பெல்லு, அதை வந்து அடிச்சுட்டு போகலாம். ஸோ அது மூலமாக எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஓ ஓகே ஃபைன், இந்த கஸ்டமர் சாப்பிட்டு பிடிச்சிருக்கு அவங்களுக்கு. ஸோ அது மூலமாக நாங்கள் தெரிஞ்சுப்போம். அந்த சத்தம் கேட்கும்போது நல்லா வைப்ரேஷன் வரும். ஸோ அது மூலமாக நிறைய பேரும் தெரிஞ்சுப்பாங்க, ஓகே that table அந்த கஸ்டமருக்கு அந்த சாப்பாடு பிடிச்சிருக்கு அப்படின்னு. மத்தியானம் லஞ்சில் வந்து ரெகுலர் மீல்ஸ் ஒன்று இருக்குது, அப்புறம் ஒரு வடை பாயச சாப்பாடு ஒன்று இருக்குது. வடை பாயச சாப்பாடு it's special meals. So அதில் வடை பாயசம், அப்புறமா ஒரு வெரைட்டி ரைஸ் இருக்கும், சப்பாத்தி இருக்கும், இதெல்லாம் இருக்கும். அப்புறம் வந்து மினி மீல்ஸ் இருக்கும், ரெகுலர் கலந்த சாதங்கள் இருக்கும். அப்புறம் வந்து பட்ஜெட் மீல்ஸ்னு ஒன்று இருக்குது. So budget meals is for quick office goers, அந்த மாதிரி ஆளுங்களுக்காக 70 ருபீஸ்க்கு ஒரு பட்ஜெட் மீல்ஸ் இருக்குது. அதில் வந்து ஒரு ரைஸு, அப்புறமா ஒரு சாம்பார், ஒரு மோர், ஒரு பொரியல், அவ்வளோதான். 70 ருபீஸ்க்கு ஒரு meals, limited meals.
Food menus வந்துட்டு வீக்லி ஒவ்வொரு டே ஒவ்வொரு மெனு கொடுக்குறாங்க. அது வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. அட் the also special டைம்ஸில் வந்துட்டு they keep updating their menus. Special நாள்லாம் அன்னைக்கு ஏதாவது அந்த டேஸ்க்கான ஸ்பெஷல், சம்மர் டைமில் வந்துட்டு இந்த கூழ் கொடுக்கறது, ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது.
இந்த ஆடி மாதம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், we value all our traditional things. இப்போ ஆடி 18 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 18ஆம் பேருக்குன்னு சொல்லி தனி மீல்ஸ் போடுவோம். ஸோ அதுக்கு தனியாக மீல்ஸ் போடுவோம். புரட்டாசி மாதம்னா அதுக்கு எவ்ரி சாட்டர்டே மீல்ஸ் போடுவோம், புரட்டாசி சனிக்கிழமை மீல்ஸ் போடுவோம். ஸோ நிறையா அதில் வந்து குட்டிக்கு வெரைட்டி ரைஸ், கலந்த சாதங்கள் நிறையா இருக்கும், 6-7 வெரைட்டி இருக்கும், அதெல்லாம் இருக்கும். அப்புறமா மாவிளக்கு கொடுப்போம். ஸோ அது புரட்டாசி எவ்ரி சாட்டர்டே வந்தீங்கன்னா கிடைக்கும். அப்புறம் மார்கழி மாதம் வந்தீங்கன்னா மார்கழி ஸ்பெஷல்ஸ்னே சொல்லிட்டு ஒரு 6-7 ஐட்டம், அக்கார அடிசல், சக்கரை பொங்கல், அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் ஒரு 6-7 ஐட்டம் வச்சுருக்கோம். ஸோ அந்த மாதிரி அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த ஃபெஸ்டிவல்ஸ் தகுந்த மாதிரி we change it. So ஒவ்வொரு டைமும் கஸ்டமர் உள்ளே வந்துட்டு வெளில போகும்போது நல்ல ஒரு ஃபீலிங் கிடைக்கணுங்கிறதுக்காக தான். ஸோ இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வீட்டில் நம்ம என்னென்னலாம் அந்த காலத்தில் பண்ணோமோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டு போயிட்டு இருக்கிறதுனால டு ரிவைவ் that நம்ம என்ன செஞ்சோமோ அதை கொண்டு வரலாம். நம்ம வீட்டில் நம்ம என்ன செய்வோம், நம்ம இதுக்கு என்ன இந்த சாமி படைக்கிறதுக்கு இதுக்காக எதுக்கு பண்ணுறோம். இப்போது ஏப்ரல் 14லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சித்திரை திருநாள், அதாவது தமிழ் நியூ இயர்ஸ், அதுக்கெலாம் வந்து இந்த வேப்பம்பூ ரசம் பண்ணுவோம். ஸோ அந்த வேப்பம்பூ ரசம் பண்ணுறதுக்கே ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா அந்த டைமில் தான் வந்து ஏன்னா அந்த பூலாம் கீழே கொட்டும். ஸோ அந்த வேப்பம்பூ அபண்டண்ட்டாக அப்போ கிடைக்கும். ஸோ அந்த காலத்தில் அப்போ தான் அது பண்ணாங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் மகத்துவம் இருக்குது. ஸோ அதெல்லாம் மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான்.
இங்கே வந்து we have very small kitchen here. அதனால் வந்து மேக்ஸிமம் 200 பேர் வரைக்கும் நாங்கள் ஃபங்க்ஷன்ஸ்க்கு ஆர்டர் எடுப்போம் ஒரு வேளைக்கு. So minimum anything even 20, 25 also எடுப்போம். அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூ. நாங்கள் ஒரு மெனு ஒன்று வச்சுருக்கோம். அதை தாண்டி நிறைய பேர் கஸ்டமைஸ் பண்ணி எங்களோட ட்ரெடிஷ்னல் இதெல்லாம் கேட்பாங்க. கொழுக்கட்டை கேட்பாங்க, புடி கொழுக்கட்டை கேட்பாங்க, பணியாரம் கேட்பாங்க, அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கும்போது கஸ்டமைஸ் பண்ணியும் தருவோம்.
அந்திக்கடை பார்த்தீங்கன்னா இந்த சுற்று வட்டாரத்திலேயே one of the most hygienic restaurant அப்படின்னு சொல்லணும். எங்களுடைய பேச தமிழ் பேசுக்கு இங்கே தான் டெய்லி லஞ்ச் வருது. ஸோ நாங்கள் மினிமம் இப்போ வரைக்கும் ஒரு 500 தடவை வந்திருப்போம். ஸோ அதே குவாலிட்டி அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. எவ்வளோ தூரம் சாப்பிட்டாலும் வயிற்றுக்கு இது வரைக்கும் ஒன்றும் பண்ணது கிடையாது. So one of the finest restaurants. யாருக்கு வேணால் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நீங்கள் வேளச்சேரி வந்தால் கண்டிப்பாக அந்திக்கடை வாங்க அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
இங்கே டெய்லி நீங்கள் ஆர்டர் பண்ணணுன்னா வந்து நீங்கள் online delivery platform Swiggy, Zomato use பண்ணிக்கலாம். இல்லைன்னா எங்களுக்கு நீங்கள் கால் பண்ணலாம். 04448540006 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா will there to help you. ஆமாம், all 7 days working day. அதான் மார்னிங் 7 o'clock open பண்ணுறோம். 7 to 11 o'clock, 11, 11:30 வரைக்கும் பிரேக்ஃபாஸ்ட் கிடைக்கும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டில் மில்லட் கிடைக்கும், ரெகுலர் டிஃபனும் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். லஞ்ச் வந்து 12 o'clock start ஆகி 3, 3:30 வரைக்கும் லஞ்ச் வரும். ஸோ அதில் ரெகுலர் மீல்ஸு, மினி மீல்ஸு அதெல்லாம் கிடைக்கும். ஈவினிங் 4 o'clock வந்தீங்கன்னா நைட் 10 o'clock. So 4 o'clockலேருந்து snacks ஆரம்பிக்கும். ஸ்நாக்ஸ் வந்து ஒரு 6, 6:30 வரைக்கும் ஸ்நாக்ஸ் போகும். அதுக்கு பிறகு டின்னர் டைம் ஆரம்பிச்சிடும். Chennai யில் வந்து Velachery யில் Dandeeshwaram நகர்னு ஒன்று இருக்குது. ஸோ அங்கே Dandeeshwaram மெயின் ரோடில் இந்த ஹோட்டல்.
ரெஸ்டாரண்ட் அந்திக்கடை வந்து ஸ்டார்ட் பண்ண நாள்லேருந்து இங்கேருந்து வந்துட்டு இருக்கோம் நாங்கள். இன்ஃபேக்ட் 2010இல் we came here. So இவனுக்கு வந்து பையன் வந்துக்கு 3 இயர்ஸ் அவனுக்கு ஏஜ். அவன் அண்ணன் விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து இந்த கடை தோசை சாம்பார் தான். He has not taken any sambar outside. You won't believe it. அவனுக்கு 16 years of age. Till now this dosa and sambar is only. அவன் வளர்ந்ததுக்கே இதுதான் காரணம். அண்ட் இங்கே ஃபுட்டு வந்து நாங்கள் டில் டேட் எங்களுக்கு வந்து இதுதான் main kitchen. Home kitchen is second. So here the food quality is amazing. எதுவுமே உங்களுக்கு அப்செட் ஆகாது. How many ever times you eat. அது எந்த லெவலுக்கு போயிடுச்சுன்னா அந்திக்கடை என்னைக்காவது ஒரு நாள் க்ளோஸ்டுனா எங்கள் பாடு திண்டாட்டம். So it is so good and we wish him all the more success.
கல்லால் உட்காந்துருந்தா வேலை நடக்காது. You have to ஒரு பொருள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பொருளில் வந்து தப்பு நடந்தால் எதனால் அந்த தப்பு நடந்திருக்குங்கிறது தெரியணும். அப்போ தான் you can correct it. இல்லைனா அது வந்து இது ஏதோ தப்பு இருக்கே, ஏதோ தப்பு இருக்கே நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த நாலேஜ் வந்து you have to, அது எனக்கு இண்டஸ்ட்ரியில் வரும்போதே எனக்கு கிடையாது. அது ஸ்லோலி ஒன்லி அடிபட்டு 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 I have got it.
So அந்த ஃபுட்டோட குவாலிட்டி அண்ட் இது வந்துட்டு ஒரு டைம் கூட இது வரைக்கும் மாறலை, அட்லீஸ்ட் எங்களோட கேசஸில். அதுதான் மெயின் ரீசன் நாங்கள் இங்கே வர்றதுக்கு.
ரொம்ப முக்கியம் வந்து கன்சிஸ்டன்சி தான் sir. Consistency is the key for business. ஓரளவுக்கு கன்சிஸ்டண்ட்டாக நாங்கள் பண்ணுறோம். ஸோ இன்னும் பர்ஃபெக்டாக கன்சிஸ்டண்ட்டாக பண்ணால் நம்ம எதை பற்றியும் கவலைப்படவே தேவை. ரெகுலராக கன்சிஸ்டண்ட்டாக நல்ல குவாலிட்டி ஆஃப் ஃபுட் கொடுத்துட்டே இருக்கணும். அதுக்கு hard work is the only thing. So only if you do hard work you can give consistently good quality of food. ஃபுட்டும் சரி, சர்வீஸும் சரி, கன்சிஸ்டன்ட்லி கரெக்டாக இருக்கும். ஒரு நாள் நல்லாயிருக்கு, ஒரு நாள் நல்லா இல்லை அப்படின்னா வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு கஸ்டமர் வந்து அவரோட ஃபஸ்ட்டு அதை எடுத்து வாயில் வைக்கும் போது நாங்கள் ஃபேஸை நோட் பண்ணுவோம். அவங்க ரியாக்ஷன் வச்சே கண்டுபிடிச்சிருவோம் இது வந்து ஏற்புடையதாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. அதை வச்சே நாங்கள் தெரிஞ்சிருவோம். நாங்கள் அப்பயே கேட்போம் உடனே, ஏ ஏதோ சம்திங் ராங், போய் செக் பண்ணு அந்த டேபிள் அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பேஷனேட்டாக பண்ணிகிட்ருக்கோம். Here and there we have lot of misses are there, that is common. அதெல்லாம் ஆமாம், அது ரெக்டிஃபை பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கிறோம். நாங்கள் டெய்லி பண்ணுறோம், டெய்லி டெய்லி நடக்கும்.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயங்களை மறக்காம பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF, அதாவது MADRAS STREET FOOD சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.